திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பண்ணொரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அன்பர்களே, நாம் காலை அமர்வில் ஆறாம் நூற்பாவை சிந்தித்து நிறைவு செய்து ஏழாம் நூற்பாவிலும் இரண்டு கூறுகளை சிந்தித்து நிறைவு செய்திருக்கிறோம். அதன் தொடர்ச்சியாக மூன்றாவது கூறாக இருக்கக்கூடிய இருதிறன் அறிவுளது இரண்டலா ஆன்மா என்ற பகுதியை சிந்திக்க இருக்கின்றோம். எனவே அந்த வகையில் யாவையும் சூனியம் சத்து எதிர் அசத்து அறியாது. எனவே சத்து முன் அசத்து, இறைவன் அசத்தை அறிய வேண்டிய தேவை உடையவன் அல்ல. அசத்தோ சத்தை ஒருபோதும் அறியாது. ஏன்? அது அறிவில்லாதது, எனவே அறியாது. எனவே இந்த இரண்டும் ஒன்றுக்கு ஒன்று பயனில்லாதது, தேவையில்லாதது அப்படிங்கிற நிலையில் இந்த ரெண்டும் யாருக்கு அல்லது ரெண்டும் எதற்கு அப்படின்னு கேட்டால், பசு, பாசம், பதி இந்த மூன்று பொருளில் பசுவாகிய உயிருக்கே பாசத்தின் தேவையும் பசுவாகிய உயிருக்கே பதியின் தேவையும் தேவைப்படுகிறது. ஏன்னா இது ஏற்கனவே ஆணவ மலம் என்கிற பாசத்தில் அழுந்தி இருப்பதனால அந்த பாச நீக்கத்துக்கு பாசத்தை கூட்டித்தான் பாசத்தை நீக்கியாகணும். அதை முள் கொண்டு முள்ளை எடுப்பது போல, வைரம் கொண்டு வைரத்தை அறுப்பது போல பாசத்தை பாசம் கொண்டு நீக்க வேண்டும். எனவே ஆணவம், கன்மம், மாயை என்கிற மூன்று மலங்களில் அனாதி பந்தமாகிய ஆணவ மல பந்தத்தை நீக்க கன்ம பந்தமும் மாயாமல பந்தமும் உயிருக்கு அவசியம் தேவைப்படுகிறது. எனவே பந்தம் படுத்தி பந்தத்தில் உட்படுத்தி பிறகு பந்தத்தை நீக்குகிறான் இறைவன் என்பதுதான் அவனுடைய கருணையாக இருக்கிறது. எனவே அந்த வகையில் பாசத்தின் அறிவையும் பதியின் அறிவையும் பெறுவதற்கான தகுதியுடையது ஆன்மா. எனவே இரண்டையும் அறியும், இரண்டாலும் அறியும், இரண்டையும் அறிகிற பொழுது அதுவே ஆக நின்று அறியும். இதுதான் இந்த சொல்லில் இருக்கக்கூடிய ஒரு நுட்பம். இருதிறன் அறிவுளது இரண்டலா ஆன்மா அப்படிங்கிறதான் மூன்றாவது பகுதி. பாருங்க, இனி இருதிறன் அறிவுளது இரண்டலா ஆன்மா, பக்கம் 114. சத்தாகிய சிவத்தையும் அசத்தாகிய உலகத்தையும் அறியும் பொருள் சத்தும் அல்லாது அசத்தும் அல்லாத சதசத்தாகிய ஆன்மா ஆகும். சூரியன் ஒளியானது உலகப் பொருள் மேல் படுகிறது.
சூரியன் உலகப் பொருளை காண்பதில்லை. சூரியன் கதிர் எல்லா பொருள் மீதும் விழுது, ஆனால் சூரியன் எந்த பொருளையும் காண்பதில்லை. உலகப் பொருள்களும் சூரியனை காண்பதில்லை. ஆக சூரியனை காண்பதில்லைன்னா எண்ணுவதில்லை. இரண்டையும் காண்பது கண்ணே ஆகும். அதுபோல ஆன்மா இரண்டையும் அறி. ரொம்ப எளிமையான ஒரு எடுத்துக்காட்டு காட்டினார். உலகம், சூரியன். சூரியன் மீது கதிர்கள் உலகத்தின் மீது படுகிறது, உலகம் அதை அறிவதில்லை. உலகம் சூரியனை அறிவதில்லை. எனவே இந்த ரெண்டும் யாருக்குன்னா கண்ணுக்கு தான் சூரியனும் உலகமும் அப்படின்னு சொன்னார். அதுபோல ஆன்மாதான், ஆன்மாவுக்குத்தான் பதியும் பாசம். இனி அதற்குரிய மேற்கோளுக்கு நூலாசிரியர் ஏது கூறாமல் பொழிப்புரையை தந்துள்ளார். அவ்விரண்டையும் அறிவதாய், அதாவது சத்தையும் அசத்தையும் இரண்டையும் அறிவதாய் உபதேசியாய். நம்ம இந்த உபதேசியாய் என்ற ஒரு சொல்லை எங்கேயோன்னு படித்தோம் முன்ன, எங்கே படிச்சிருப்போம் ஞாபகம் இருக்கான்னு தெரியல இல்லைங்களா? மூன்றாம் நூற்பாவில் ஆறாவது அதிகரணம் படிக்கும்போது உணர்த்த உணர்தலின் ஆன்மா உளது அப்படிங்கிற இடத்துல இறைவன் தானே அறிபவன், உயிர்கள் உணர்த்த உணர்வன, எனவே உபதேசியாய் நின்ற அதுவே அவ்வான்மாவாம் அப்படின்னு ஒரு தொடர் படித்தோம். நினைவில் வைத்து கொள்ளுங்க, அது ஏற்கனவே அந்த தொடர் அங்கே இருக்கிறது. எனவே அவ்விரண்டையும் அறிவதாய் உபதேசியாய் நின்ற அவ்வறிவு இரண்டன்பாலும் உளதாயுள்ள அதுவே அவ்வான்மாவாகும். இனி பொழிப்புரைக்கு விளக்கம் சொல்றார். சத்தாகிய சிவத்தையும் அசத்தாகிய உலகத்தையும் அறியும் தன்மையுடையது ஆன்மா. அவ்வாறு அறியும் போது தானே அறியாமல், பாசத்தை அறிவதாக இருந்தாலும் சரி, பதி அறிவதாக, தானே அறியாமல் அறிவிக்க அறியும் தன்மையுடையது ஆன்மா. இதுதான் உணர்த்த உணர்தலின் ஆன்மா உளது அப்படின்னு மூன்றாம் நூற்பால ஆறாம் கூறில் படித்தோம். சத்து அசத்து ஆகிய இரண்டின் கண்ணும் அது அதுவாய் நின்று, சத்தோடு கூடி சத்தாய் அசத்தோடு கூடி அசத்தாய், அது அதுவாய் நின்று அழுந்தும் நிலை பெற்ற அனுபவ அறிவு உடையது ஆன்மா. எனவே இப்போ இதுவால் சொல்லப்பட்டதை பார்த்தீங்கன்னா, அவ்விரண்டனையும் அறிவதாய் நின்ற அதுவே ஆன்மா. சத்தையும் அசத்தையும் அறிவதாய் நின்றது ஆன்மா. ரெண்டாவது, உபதேசியாய் நின்ற அதுவே ஆன்மா. உபதேசியாய் அதாவது அறிவிக்க அறியும் தன்மையதாய் உடையது ஆன்மா. ஏன் பதிக்கு அறிவிக்க வேண்டிய தேவையில்லை, பாசத்துக்கு அறிவித்தாலும் அறிவில்லை. எனவே அதுக்கும் அறிவிக்க வேண்டிய தேவையில்லை, பதிக்கும் அறிவிக்க வேண்டிய தேவை இல்லை. நமக்குத்தான் அறிவிக்க வேண்டிய தேவை நமக்குத்தான் இருக்குது. பதிக்கு யாரும் போய் ரெக்கமெண்டேஷன் லெட்டர்லாம் கொடுத்து, சாமி இவர் ரொம்ப வேண்டப்பட்டவர், இவர் கொஞ்சம் கவனிச்சுக்குங்க, ரொம்ப நல்லவர் வல்லவர் அப்படின்னு ஒரு கடிதம்லாம் கொடுக்கணுமா என்ன?
நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி உங்களை பற்றி எல்லா டேட்டாவும் அவர் கையில் வச்சுருக்கிறார். பிறவிதோறும் பிறவிதோறும் ஈட்டிய பாவம் புண்ணியம் date by date time by time அவர் கையில் வச்சுருக்கிறார். நீங்கள் போய் அவர் போய் ரொம்ப நல்லவர் வல்லவர்னு அவருக்கே போய் சொல்லி என்னதுக்காக போகுது, நான் பார்த்துக்கிறேன் நீ கிளம்பு அப்படின்ட்டுவார். எனக்கு தெரியும் அவன் யாருன்னு. ஏன் எல்லாம் அறிந்தவன் அவன், யாரும் சொல்லி அறிபவன் அல்லங்க. அப்படி சொல்லி அறிபவனாக இருந்தால் அவனும் நம்மளை போல ஒரு ஆள் தான். அவருக்கும் பார்த்தீங்களா, நான் போய் சொன்னங்காட்டி தான் உங்களுக்கு தெரிஞ்சுது, நான் சொல்லியிருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா அவரை அப்படின்னு வச்சுங்களேன். அப்போ அவர் யார்? அவரும் நம்மளை மாதிரி உபதேசியாக நிற்பவராயிடுவார். எனவே இறைவன் தானே அறிபவன், அறிந்தாங்க அறிபவன், யாரும் அவனிடத்துல போய் அறிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால தான் வேண்டும் பரிசு அனைத்தையும் அறிந்திருப்பவன் நீனார், வேண்டத்தக்கது அறிவோய் நீ என்ற தொடர் அதுதான் பொருளாக இருப்பது. ரெண்டாவது, உபதேசியாய் நின்ற அதுவே ஆன்மா. உபதேசியாய் அப்படின்னு அர்த்தம் அறிவிக்க அறியும் தன்மையதாய். மூணாவது, அவ் இரண்டன்பாலும் அறிவுள்ளதாய் உள்ள அதுவே ஆன்மா என்று பிரித்து பொருள் கொள்ள வேண்டும். சரி, இது வரைக்கும் சொல்லப்பட்டதை நாம் எப்படி தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு கேட்டால், அப்படியே அடுத்த பத்து, ஏன்னா இந்த பகுதி ரொம்ப முக்கியம், அதுக்காக நான் மொத்தத்தையும் வாசிச்சுட்டு வரேன் பாருங்கள். இருதிறன் அறிவு என்னும் தொகைச்சொல் ஈண்டு மூன்று பொருளில் மயங்கிற்று என்னும் கருத்துக்காக இவ்வாறு மொழிந்தார். இருதிறன் அறிவு அப்படிங்கிற சொல்லை எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணு வகையாக பிரிக்கலாம். எப்படி? அவற்றுள் இரு திறனையும் அறியும் அறிவு என்னும் இரண்டாம் வேற்றுமை தொகை பொருள். நமக்கு இலக்கணம் தெரியாதனால இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை நமக்கு தெரியாது. ஏன்? இப்போ இலக்கணம் படிச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும், நம்ம படிக்கலை. அதனால் ஆசிரியர் எழுதுறாரு, இரு திறனையும் அறியும் அறிவென்னும் இரண்டாம் வேற்றுமை தொகை பொருள் பற்றி இரண்டனையும் அறிவதாய். ஒரு அப்போ இங்கே உண்மை இரு திறனையும் அப்படின்னு இல்லைங்களா? அடுத்து பாருங்க, இரு திறனால். அப்போ ஆள் என்பது என்ன? மூன்றாம் வேற்றுமை தொகை. இரண்டனையும் உண்மை என்பது அங்கே சொல்லப்பட்டு இருக்கின்ற இரண்டாம் வேற்றுமை, ஆள் என்பது மூன்றாம் வேற்றுமை. நமக்கு இலக்கணம் தெரியாதுங்க, ஆசிரியர் எழுதியிருக்கிறதுனால நான் சொல்கிறேன். நீங்கள் நமக்கு இலக்கணம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிக்கூடாது, நமக்கு ஒன்றும் தெரியாது, அவர் எழுதியிருக்கிறார். இது ஆள் வந்துச்சுன்னா மூன்றாம் வேற்றுமை. எனவே இரண்டால், அப்போ இருதிறனால் விளங்கிய அறிவு என்னும் மூன்றாம் வேற்றுமை தொகை பற்றி உபதேசியாய் எனவும் இரு திறனினும் உள்ள அறிவென்னும் ஏழாம் வேற்றுமை தொகை பொருள் பற்றி இரண்டன்பாலும் உளதாய் எனவும் உரைக்கப்பட்டன. சொன்னது யாரு? சிவஞான முனிவர். அவர் இலக்கணத்தை கரைச்சி குடித்தவர். இலக்கணம்னா அப்படியே அவருக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி. நமக்கெல்லாம் அப்படியே தூக்கம் வந்துடும் இலக்கணம் படிக்கிற மாதிரி இருந்ததுன்னா. பள்ளிக்கூடத்துலேயே தூங்கியிருப்போம் இலக்கணம் படிக்கும்போது. கிராமர் இங்கிலீஷாக இருந்தாலும் சரி, தமிழாக இருந்தால் என்ன, போட்டுக்கிட்டு நம்மளை உபவங்கிறாங்க உருவங்கிறாங்க. ஏ சாமி இதை ஆளை விடுங்கப்பா என்னமோ சொல்லிட்டு இருக்கிறாருன்னு தமிழ் பீடில் இலக்கணம் வந்தால் அந்த பீடை தப்பிச்சா போதுன்னு வந்தோம்.
நாமெல்லாம் இப்படி படிப்போம்னு தெரிஞ்சுதான் ஒழுங்காக படிச்சிருந்துருக்கலாம், தெரியாமல் போச்சே. நாளைக்கு இப்படிலாம் சிவஞான போதெல்லாம் படிக்க வேண்டி இருக்கும், ஆனால் இலக்கணத்தை கொஞ்சம் படித்து வச்சுக்கலாம் அப்படின்னு ஏதாவது முன்கூட்டியே சாமி ஏதாவது சொல்லியிருந்தாருன்னா கொஞ்சம் ஏதோ கோளாறை உருட்டும் போது சேர்த்து உருட்டிருப்போம் ரெண்டு இல்லைங்களா. கொஞ்சம் தெரிஞ்சாவது வச்சு இரண்டாம் வேற்றுமைனா என்ன, மூன்றாம் வேற்றுமைனா என்ன அப்படின்னு தெரிஞ்சு வச்சுருப்போம். அது ஒன்றும் தெரியல, ஐயா சொல்லிட்டாங்கன்னு நம்ம சொல்கிறோம், அவ்வளோதான் இருக்குது. சரி, இதில் நமக்கு என்ன இருக்குது? இது அடுத்த பற்றி பாருங்கள். நிலையில்லாத பொருளாகிய அசத்து நிலை உடைய பொருளையாகிய சத்தையும், நிலையில்லாத பொருளாகிய அசத்து நிலையுடைய பொருளாகிய சத்தையும், நிலையுடைய பொருளாகிய அப்போ இந்த இடத்துக்கு அசத்துன்னு வரணும், எழுத்துப்பிழை, அசத்தையும் நிலையுடைய பொருளாகிய சத்து நிலையில்லா பொருளாகிய அசத்தையும் அறியா என்று கூறினால் அவ்விரண்டையும் அறியும் பொருள்தான் எது என்ற தடைக்கு விடை தருவதே இப்பகுதியாகும். இப்போ இது வரைக்கும் படித்ததில் ஏதாவது புரிஞ்சுதான்னு பாருங்கள். ஒன்றுமே புரியலன்னா இந்த பத்தியாவது புரிஞ்சால் சரி. இப்போ அடுத்த பத்தி பாருங்கள். ஒன்று, சத்து அசத்து ஆகிய இரு பொருளையும் அறிவதாய் ஒரு கருத்து ஒன்று. ரெண்டாவது, அவ்விரு பொருள்களால் அறிவதாய், இரு பொருளையும் அறிவதாய் ஒரு செய்தி. ரெண்டாவது செய்தி, இரு பொருளால் அறிவதாய். மூணாவது, அவ்விரு பொருள்களிடத்தும் அதுவதுவாகவே நின்று அறிவதாய் உள்ள பொருள் உயிராகும். இந்த மூணு செய்தி நமக்கு மனசில் நிற்கணுங்க. நீங்கள் வேற எது நிற்கிதோ இல்லையோ, ஏன் முன்ன வரைக்கும் படித்ததெல்லாம் ஆராய்ச்சி பகுதி, பதி உண்டா இல்லையா, பசு உண்டா இல்லையா, பாசம் உண்டா இல்லை, எல்லாம் உண்டு உண்டுன்னு படித்து வந்தாச்சு. என்னதான் தெரிஞ்சுக்க, நெட்டு ரிசல்ட்டுக்கு வாங்க முதல்ல அப்படின்னு கேட்டால் இதுதான் தெரியணும். ஆன்மாவே சாதனைக்குரிய பொருள். ஏன் சாதனைகள் தான் தொடங்குது. அப்போ பதிக்கு சாதனை தேவையா, பாசத்துக்கு சாதனை தேவையா, பசுவுக்கு சாதனை தேவையா? ஏன் நம்ம சாதிக்க போகிறோம். இப்போ சாதனையியல் அப்படின்னு அடுத்த பகுதிக்குள்ளே நுழையிறோம் அப்படின்னா இப்போ நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு கேட்டால், சாதிக்க வேண்டிய தேவை உடையது எது எது இந்த மூன்று பொருளில் அப்படிங்கிற கேள்வி தான் இப்போ தேடிக்கிட்டு விடை கண்டுட்ருக்குறோம். அப்போ பதிக்கு சாதிக்க வேண்டிய தேவை இல்லை. ஏன்? அவன் முற்றும் உணர்வினன், அப்புறம் குறைவிலா நிறைவு, அறிந்தாங்கறிபவன், அவன் பேராற்றல் உடையவன், பெருங்கருணை உடையவன், எந்த தேவையும் இல்லாதவன். அவன் இன்னைக்கு புதுசாக ஒன்று அறிஞ்சு என்ன பண்ண போகிறான்? இன்றைக்கி உங்களுக்கு புதுசாக ஒரு ஃபோன் வந்திருக்கு தெரியுமா உங்களுக்கு அப்படின்னா, ஐயா அப்படியா அப்படின்னு நாம தான் அறியணும். அவர் அப்பா அப்படியாப்பா புதுசாக ஃபோன் வந்துருச்சா அப்படின்னு அவர் அறிவார். அந்த போனால் அவருக்கு என்ன ஆக போகுது? ஒன்றும் இல்லை. ஏன்? அவன் இருக்கிற தொழில்நுட்பத்தை தான் நாம் புதுசாக கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறோம். அல்ல அந்த தொழில்நுட்பம்லாம் அவருக்கு உரியது. எனவே அந்த வகையில் புதிது புதிதாக எது வந்தாலும் அதை அறிய வேண்டிய தேவையோ அவசியமோ அவனுக்கு இல்லை.
இது முதல் செய்தி. ரெண்டாவது, அப்போ அவனுக்கு அப்படி அதுபோல் உலகம் என்பது பாசம் என்பது அவனை அறிய போகுது. அப்போ நமக்குத்தான் இந்த ரெண்டுமே அறிய வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பதைத்தான் இந்த இடத்துல கொண்டாந்து நிறுத்துறார். எனவே பதி பசு பாசம் ஆகிய முப்பொருள்களில் பசுவாகிய உயிரே ஏனை இரண்டையும் அறியும் தன்மை வாய்த்தது. எனவே பாசத்தை நீக்கி, சாதனையில் தொடங்கும்போது எழுதினார்ல, பாசத்தை நீக்கி பதியை அடையும் முயற்சியை உயிர் மேற்கொள்ள வேண்டும். இந்த உயிர்னு போட்ட இடத்துக்கு ஒரு கோடு போட்டு நாம் அல்லது அடியேன் அப்படின்னு எழுதிக்கிங்க. ஏன் யாரோ மேற்கொள்ளணும் மாட்டிருக்குதுன்னு நினச்சிக்கூடாதுல்ல, நாம தான் முயற்சி பண்ணணும். எதுக்கு? பாசத்தை நீக்கி பதியை அடைவதற்கான முயற்சியை நீங்கள் தான் செய்யணும். ஏன் இத்தனை செஞ்சு சாமி அது செய்யாதா, செய்கிற அன்னைக்கு செய்யட்டும் அப்படின்னு குப்புறப்படுத்திக்கிட்டா சரியாக போயிருமா என்ன? வேலைக்காகாது. முயற்சிக்கணும். எது? இப்போ ஹெல்மெட்டு வாங்கணும், வாங்கியாச்சு. இல்லை அது கூட வேணாம், கடையில் காசு கொடுத்து வாங்க வேண்டியது. கார் வாங்குகிறோம், அது கூட தான் சீட் பெல்ட்டும் சேர்த்து வருது. அதுக்கு தனியாகவா காசு கொடுக்குறோம்? இல்லை. ஓட்டும்போது பெல்ட்டை போட்டு ஓட்டியான்றான். எதுக்கு? உயிருக்கு பாதுகாப்பு கருது. ஏன் அந்த பெல்ட்டை போட்டிங்கன்னா தான் பலூன்லாம் ஓப்பன் ஆகும். இல்லைன்னா பலூன் ஓப்பன் ஆகாது, நம்ம ஹார்ட் ஓப்பன் ஆகிடும் இல்லையா? எங்காவது முட்டுச்சுன்னா புஷ்குன்னு போக வேண்டியது, அப்புறம் வேலை முடிஞ்சு போச்சு இல்லை. அப்போ அந்த அந்த இணைப்பு அது கொடுத்துக்கிறான், அதனோடு சேர்ந்த இணைப்பு அது. அப்போ நீங்கள் அந்த சீட்டில் ஏறி உட்காந்தா முதல்ல பெல்ட்டு போடணும். அது இங்கிருந்து அங்கே தாங்க போகிறோம். இந்த டூ வீலர் ஓட்டுற அத்தனை பேரும் பண்ணுற மிஸ்டேக் அதுதானுங்க. இங்கிருந்து அந்த தெருவுக்கு தான் போகிறேன், இந்த அந்த கடைக்கு தான் போகிறேன், இதுக்கு எதுக்கு ஹெல்மெட்டுன்னு போவான். அங்கே தான் எங்காவது குழி தோண்டி வச்சுருப்பான், மழை ஈரத்தில் வலிக்கிட்டு விழுந்து தலையில் அடிபட்டு கோமாவில் போய் படுத்துக்க வேண்டியதான். நீங்கள் அந்த டூ வீலர் கையில் வச்சா ஹெல்மெட் போடாமல் வண்டி எடுக்கக்கூடாது. ஃபோர் வீலர் உட்காந்திங்களா சீட் பெல்ட் போடாமல், யாருக்கு பாதுகாப்புக்காக? அடுத்தவனுக்கு பாதுகாப்புக்கா? என் பாதுகாப்புக்கு தானே, எனக்கு தானே அது. அப்போ நான் அதை போட்டு தானே ஓட்டணும். நான் கவர்மெண்ட்டை ஏமாத்துறதுக்கு போகிறது இல்லைங்க, என் உயிருக்கு பாதுகாப்பு நான் போடணும். இதை நீங்கள் அறிவுக்குள்ளே வச்சு பின்பற்றணும். அப்போ சாதனை அப்படிங்கிறது ஒன்று செய்யணும். அப்போ உங்கள் வண்டி வாங்கியாச்சு, பெல்ட் யார் போட்டு தருவா? நீங்கள் தான் போடணும். இல்லை இல்லை வண்டி கொடுத்தோடனே வந்து போட்டோம். ஏன் போலீஸ்கார் பார்த்துட்டு ஏப்பா பெல்ட் போட மாட்டியார் வந்து போட்டு விட்டுமே, அவர் போடுவார் பில்லை, சரிங்களா? ஃபைன் போடுவார் அவர், அவர் தான் போடுவார். நீங்கள் நாம தான் போடணும். அது மாதிரி இந்த உலகத்துக்கு வந்துட்டோம். எதுக்கு வந்திருக்கிறோம்?
போகிறக்காக வந்திருக்கிறோம், மறந்துடாதீங்க. எதுக்கு வந்திருக்கிறோம்? போகிறக்கு வந்து. நாமெல்லாம் நால்வர் அரங்கத்துக்கு எதுக்கு வந்திருக்கிறோம்? 4 மணிக்கு போகிறக்கு வந்திருக்கிறோம். இல்லைங்க, இந்த அரங்கமே நல்லா இருக்குது, நான் இங்கேயே இருந்துக்கிறேங்க அப்படின்னு இருந்துட முடியுமா என்ன? 3 வேளை சோறு கிடைக்கும், டீ கிடைக்கும், பிஸ்கட் கிடைக்கும், அழகாக இருக்குது, அமைதியாக இருக்குது, பேசாமல் இங்கே இருந்துடலாமா என்ன? இருக்க முடியாது. ஏன்? வந்திருக்கிறோம், போய்த்தான் ஆகணும். டைம் 4 மணிக்கு ஒரு 4:15க்கு போகலாம், ஒரு 4:30க்கு போகலாம், ஆனால் போய்த்தானே ஆகணும். அதே மாதிரி இந்த உலகம் நாம் வந்திருக்கிறோம், எதுக்கு? போவதற்கு. போவதற்கு தான் வந்திருக்கிறோம். அதை இன்னொரு கருத்து சேர்த்து வச்சுக்கணும். மீண்டு வாராதிருக்கிறதுக்காக போகணும். மீண்டு வாராதிருப்பதுக்கு போகணும். இனிமேல் இந்த பக்கம் திரும்பி பார்க்கக்கூடாதியா அப்படின்னு போகணும். அதை விட்டு போட்டு இது நல்லா இருக்கு, போய் போய் வரலாமே அப்படின்னு வந்துட்டு இருக்கிறதுக்காக நாம் வரல. இது உங்கள் அறிவுக்கு எட்டுனா தான் சாதிக்க தோணும். நான் எனக்கெல்லாம் கிடைக்குமாங்க? யாவரும் பெறவுறும் ஈசன் காண்க. சிவம் எல்லாத்துக்கும் உரியது. எறும்பு பூசை பண்ணி இறைவன் அருள் பெற்றிருக்கிறது. கழுத பூசை பண்ணி இறைவன் அருளை பெற்றிருக்கிறது. ஈ பூசை பண்ணி அருள் பெற்றிருக்கிறது. குரங்கு பூசை பண்ணி அருள் பெற்றிருக்கிறது. நண்டு பூசை பண்ணி அருள் பெற்றிருக்கிறது. பாம்பும் எத்தனை உயிர்கள், எத்தனை உயிர் ஒரு பட்டியல் போட்டிங்கன்னா எறும்பு, ஈ, காக்கை, முயல் அப்படின்னு ஒரு பட்டியலே போட்டு கொடுக்கலாம். அத்தனை உயிர் 5 அறிவு கீழே இருக்கிறதே பூசை பண்ணி அருள் பெற்றிருக்குதுன்னா 6 அறிவை வச்சுக்கிட்டு பூசை பண்ண வேண்டாமாயா? அதுக்குத்தான் வந்திருக்கிறோம். பூசை செய்து அருளை பெறுவதற்குத்தான் இந்த மண்ணுக்கு வந்திருக்கிறோமே ஒழிய, நாம் நினச்சிக்கிற மாதிரி நான் ஒரு வீடு கட்டணும், ஒரு கார் வாங்கணும், அப்புறம் இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், அப்படி இப்படியெல்லாம் இருக்கிறதுக்கு நாம் வரல. அது ஒரு சொகுசாக வாழ்கிற வாழ்க்கையாக இருந்ததுன்னா நீங்கள் வேறு வேறு நாட்டில் பிறந்துக்கலாம். சுவிட்சர்லாந்தில் பிறந்திருக்கலாம், அமெரிக்காவில் பிறந்திருக்கலாம், லண்டனில் பிறந்திருக்கலாம். ஏன்? அவங்களுக்கெல்லாம் சுகமே வாழ்க்கைன்னு வாழ்கிறவங்க. அதுக்கு அப்பாற்பட்டு ஒன்று இருக்குது, மேலே ஒரு உலகம் இருக்குது, என்னமோ கடவுள் ஒன்று இருக்கிறாங்க, என்னமோ சொல்கிறான் அப்படிங்கிற சிந்தனைக்கெல்லாம் அவங்களுக்கு இன்னும் வரல. அப்படிப்பட்ட உலகம் இருக்குது நாம் வாழ்கிற உலகத்திலேயே. அங்கே எங்காவது பிறந்திருக்கலாமே, நம்மளையும் எங்கே கொண்டாந்து போட்டார். நமக்கு ஒரு சாதிப்பதற்கான களம் இருக்கிறது, நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது, சிவம் இருக்கிறது, நாம் இருக்கிறோம், நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இதை உணர்ந்தீங்கன்னா இந்த வாழ்க்கை நீங்கள் என்றைக்கும் சொல்லவே மாட்டீங்க, என்ன வாழ்க்கைன்னு சொல்லவே மாட்டாங்க. ஆனந்தம்ங்க வாழ்க்கைனா இதுதானே வாழ்க்கை அப்படின்னு உங்களால் எப்போ சொல்ல முடியும்? இறைவன் ஒருவன் இருக்கிறான், அவனை பெறுவதே என் வாழ்க்கையின் இலக்கு என்று நீங்கள் எப்போ கருதுறீங்களோ அப்போ தான் உங்கள் வாழ்க்கை பயனுடையதாக, இன்பமுடையதாக, குறிக்கோளுடையதாக இருக்கும். அதை விட்டு வீணாக போன குறிக்கோளையெல்லாம் வச்சுக்கிட்டு வீடு கட்டுனா போதும், கார் வாங்கினா போதும், அதை வாங்கினா போதும், பதக்கம் வாங்கினா போதும், இதெல்லாம் பொய், இது மாயை, இது மயக்கம்.
அது நிற்காது, அது மறைந்து போகக்கூடிய ஒன்று. நமக்கு சிவம் ஒன்றே பெறுகிற பொருள். அதனால தான் மணிவாசகர் சொன்னார், சிவமே பெரும் திரு எய்திற்றிலேன். அதை நான் பெறாமல் இருக்கிறனே பெருமானே. எனவே பெற வேண்டிய திரு ஒன்றே ஒன்று தான், அது சிவம். இது யாரோ சொல்லி யாருக்கோ இல்லை, எனக்கு என் அறிவுக்குள்ளே எட்டணும். அதனால தான் கடைசி எழுதுறார், பாசத்தை நீக்கி பதியை அடையும் முயற்சியை உயிர் செய்ய வேண்டும், வேண்டும், அவசியம். மறந்துடாதீங்க. அந்த உயிர் என்ற இடத்துல நாம் எழுதிக்கலாம், நான் அப்படின்னு போட்டாலும் சரி, அடியேன் அப்படின்னு போட்டாலும் சரி, அல்லது நாம் அப்படின்னு வச்சுட்டாலும் சரி. யாருக்கோ சொன்னதை நினைக்காதீங்க, நமக்கு சொன்னதுன்னு நினச்சிக்கிட்டிங்கன்னா சரி. இனி சாதனை என்னென்று பார்ப்போம்.